Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் vck கட்சியின் கொள்கை பரப்பு மாநில துணை செயலாளர் தோழர் aadhimozhi அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுட்டோம். அக்கா வணக்கம்.
வணக்கம் சார்.
விசிகாவுக்கு வந்துட்டு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்சிக்குள்ளேயும் ஒரு விதமான சலசலப்பு உருவாகி இருக்குது. குறிப்பா சமூக வலைதளங்கள்லையும் மாற்று கட்சியினர் வந்துட்டு ஏகப்பட்ட விமர்சனம் வைக்கிறாங்க. இந்த 2 தொகுதிக்காக தான் நீங்க வந்துட்டு இவ்வளவு தூரம் பேசுனீங்களா, மாநாடு நடத்துனீங்களா, அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
விமர்சனம் அப்படின்னு பார்க்கறது எல்லாருமே தான் வைக்கிறாங்க. எங்களுக்குமே கூட வருத்தம் தான். ஏன்னா நீங்கள் சமீபத்தில் வந்து வெல்லும் ஜனநாயக மாநாட்டை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனுடைய உளவுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டே அவங்க கணக்கு கொடுத்தது 13,70,000 பேர் கணக்கு கொடுத்துருந்தாங்க. எப்படியுமே 15 லட்சத்தை தாண்டும். அது எல்லாருமே தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கும் அதை தாண்டியும் உலகம் முழுவதும் வந்து ஒரு பேசப்பட்ட ஒரு நிகழ்வு தான் வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு, விடுதலை சிறுத்தை கட்சியோட வெல்லும் ஜனநாயக மாநாடு. இப்போ தலைவர் அவர்கள் தொகுதி பங்கீடுல வந்து பார்த்தீங்கன்னா 4 தொகுதி எங்களுக்கு வேணும், அதாவது 3 தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் வேணும்னு சொல்லி வந்து எழுதி கொடுத்துட்டு வராங்க. சரி, 3 தொகுதியாவது வந்து அந்த தொகுதி பங்கீடுல முடியும் அப்படின்ற மாதிரி தான் நாங்களே ரொம்ப ஆவலாக வந்து காத்திருந்தோம். விடுதலை சிறுத்தைகளையும் காத்திருந்தோம். கட்சி சாராத நபர்கள் இருக்கிறாங்க பாருங்க, ஆதரவாளர்கள் இல்லை மற்ற கட்சி தோழர்கள் எல்லாருமே கூட வந்து கேட்டாங்க, கண்டிப்பா இந்த முறை வந்து உங்களுக்கு 3 வந்து தொகுதி வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து 2 தொகுதி தான் வந்துட்டு இதுல தொகுதி பங்கீடுல வந்து நமக்கு வந்து பகிர்ந்தளித்த தொகுதி 2 தான், அதுவும் 2 தனி தொகுதி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது உள்ளபடியே எங்களுக்கு வருத்தம் தான். திராவிட முன்னேற்ற கழகம் அதை மறுபரிசீலனை செய்து இன்னொரு தொகுதி கொடுத்தால் கூட எங்களுக்கு மகிழ்வாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் எங்களுடைய தலைவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த இந்தியா கூட்டணியே பார்த்தீங்கன்னா இது நாம் தான் முதல்ல வந்து விதை போட்டோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பார்த்தீங்கன்னா முத முத அவருடைய பிறந்த நாள் மணி விழாவின் போது ஒரு முழக்கத்தை சொன்னார். என்னன்னா, சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம், ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம். அந்த ஐக்கியப்படுத்துதல் மூலம் நம்முடைய இந்தியாவை வந்து நம்ம காப்பாற்ற முடியும், சனாதன சக்தியை இந்தியா விட்டு ஓட ஓட விரட்ட முடியும். ஆகிய இந்தியான்ற ஒரு கூட்டணிக்கு முத விதையே வந்து பார்த்தீங்கன்னா எங்க தலைவர் தான் போட்டார். நம்ம இதுல வந்து வேற வழி இல்லாம, அதுவும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கட்சிகள் அதிகமா இருக்கிறாங்க. அது ஒரு வந்து காரணமா இருக்கிறது.
vck கேட்டது வந்துட்டு ஒரு பொது தொகுதியும் சேர்த்து கேட்டிருந்தாங்க. ஆனா 2 தனி தொகுதி தான் கொடுத்திருக்குது. ஏற்கனவே திமுகவையும் விசிகாவும் ஒப்பிட்டு செய்யும் போது vck வந்துட்டு தனி தொகுதிகள்லாம் போட்டின்னா பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து திமுக கேட்டுட்டு இருக்கிறதாவும், அதுக்கு அடிபணிந்து போய் இவர்கள் வந்து ஒப்புக்கொண்டது போலவும் ஒரு விமர்சனம் இருக்குது.
இல்ல இல்ல இல்ல, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே நாங்க அடிபணிய மாட்டோம். எங்களுடைய கொள்கை முழுக்குமே அடங்க மறுப்போம், மத்துமீறுவோம், திமிரெழுவோம், திருப்படிப்போம் தான். இதுல வந்து அடிபணியிறது அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்லவே கூடாது. திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களை அவ்வளோலாம் அண்டர் எஸ்டிமேட் அவங்க வந்து பண்ணல. அவங்க வந்து ஜஸ்ட் வந்து நீங்க கேட்டீங்கன்னா 2 எக்ஸ்ட்ராவா ஒரு தொகுதி கேட்டீங்கன்னா மற்ற கூட்டணி கட்சிகளும் அதை வந்து கேட்பாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த எம்பி சீட் வந்து திமுகவுக்கும் வந்து குறைவா இருக்கும், அதான் சொல்றேன் கண்டி. ஆனா இதே சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களை வந்து நீங்க பொது தொகுதியில வந்து நிற்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா சட்டமன்ற தேர்தலில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில பாமகவை எதிர்த்து வெற்றி பெற்றது யார்? எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியோட துணை பொதுச் செயலாளர் நம்ம அன்புக்குரிய தோழர் SS Balaji அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. ஏன் மதங்களை தாண்டி நம்முடைய ஷானவாஸ், ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதனால வந்து இன்னுமே எங்களை வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வந்து யாருமே அடைக்க மாட்டாங்க. திமுகவும் அப்படி நினைக்காதுன்றது தான் என்னுடைய நிலைப்பாடு.
இல்ல, அதுதான் வந்துட்டு என்னன்னாக்கா இவங்க என்ன வலதுசாரிகளும் குறிப்பா வலதுசாரி தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினரும் குறிப்பிட்டு சொன்னாக்கா சமூக வலைதளங்கள்ல அவங்களுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய ஒரு கார்ட்டூனிஸ்ட் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தையே முன்னிறுத்தி தானே பிரச்சாரத்தை வைக்கிறாங்க.
அவங்க வலதுசாரிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிச்சயமா வந்து மக்கள் நலன்ல அக்கறை உள்ளவங்களே கிடையாது. அவங்க எந்த வலதுசாரிங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அக்கறையோட மக்கள் மீதோ இந்திய தேசத்து மக்கள் மீதோ இல்ல தமிழ்நாட்டு மக்கள் மீதோ எந்த வலதுசாரி வந்து அக்கறையா பேசுறாங்க? யாருமே பேசல. நாம் தமிழ் சீமான் அவரும் வந்து பாத்தீங்கன்னா bjp கைக்குலியா தான் அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அதனால அவங்க வந்து அவங்க பேசுற கருத்துமே நம்ம எதுவுமே பெருசா எடுக்க வேணான்றது என்னோட கருத்து.
thiruma வந்து பாத்தீங்கன்னாக்கா vck கட்சியையும் அதனுடைய தொண்டர்களையும் கொண்டு போய் திமுக அடமானம் வைத்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் எழுப்பப்படுது.
யார் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
வலதுசாரிகள் தான் வழக்கம் போல வைக்கிறாங்க.
வலதுசாரிகள் தான் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
விடுதலை சிறுத்தை கட்சி என்பதே வந்து பாத்தீங்கன்னா தலைவர் thirumavalavanக்கு ஒரு குழந்தையை போன்றது. எந்த தாயாவது எந்த வந்து அப்பாவாவது யாராவது தன் குழந்தைய போய் இன்னொருத்தர்கிட்ட அடகு வைப்பாங்களா? அப்படி பேசுறவங்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மனைவியும் அவங்க அப்பா அம்மாவையும் அடகு வைக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். நிச்சயமாக ஒருபோதும் தலைவர் எங்களை வந்து அடகு வச்சு அப்படி பண்ணணும்னு வந்து அவருக்கு அவசியமே இல்லை. இப்ப இங்க எதை முன்னெடுக்கிறாருன்னா, நீங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியை விட இந்த இந்திய நாட்டு மக்களோட பிரச்சனை, என் மக்கள் தான் அதை விட பெரியதுன்னு சொல்லிதான் இந்த 2 சீட்டுக்கே எங்க தலைவர் ஒத்துக்கிட்டாரு. அவங்க அப்படி பேசுறவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, அதுக்கெல்லாம் நம்ம செவி சாய்க்கணும்னு ஒண்ணும் எங்களுக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது.
இல்ல, கடந்த சட்டமன்ற தேர்தல் சமயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இதே மாதிரி ஒரு எதிர்ப்பு குரல் வந்துட்டு விசிகாவுக்கு 6 சீட்டுகள் ஒதுக்கப்பட்டப்ப கமல் முதற்கொண்டு எல்லாருமே சொன்ன ஒரு இதுனாக்கா விசிகாவுக்கு 6 சீட்டு தானே, இது என்ன அநியாயம் அப்படின்னு சொல்லி இதுதான் தமிழ்நாட்டின் சமூக நீதியான ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு அண்ணன் வந்து சொன்னாரு, நான் 20 சீட்டு கேட்டாலும் கொடுக்க ரெடியா இருப்பாங்க, ஆனா வந்து என்னன்னாக்கா நான் 6 எம்எல்ஏக்களை உறுதி செஞ்சுட்டு வந்திருக்கேன்னாரு. அதே நிலைப்பாடு தான் இப்போ வந்திருக்குங்களா?
இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து முக்கியமா வந்து எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சியை அடியோடு ஓட ஓட விரட்டணும், இந்திய தேசத்தை விட்டு விரட்டணும், RSS கும்பலை விரட்டணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த இந்தியா கூட்டணி மிக வலுவா இருக்கணும். இப்ப நம்ம 2 கேட்டு இல்ல நாங்க 3 கேட்டோம் 4 கேட்டோம் எங்களுக்கு தரல அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒதுங்கி வந்தால் என்ன ஆகியிருக்கும்?
இல்ல அதிமுகல
எங்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்கென்று ஒரு கோட்பாடு இருக்குது. நாங்க வந்து அப்படி வந்து விலகிட மாட்டோம். இந்த கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு. இந்த கூட்டணியை விட்டு நாங்க ஒருபோதும் வந்து விலக மாட்டோம்.
இல்ல நீங்க ஆசைப்பட்டதை விட கூடுதலா ஒரு தொகுதி 2 தொகுதி கொடுக்கறது அதிமுக ரெடியா தானே இருந்தாங்க. ஏன் அந்த பக்கம் போயிருந்தாலும் வெற்றி வாய்ப்பு கிடைச்சது?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்துக்கும் நாங்க ஏன் போகணும்? இது வந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சமூக நீதி இன்னைக்கு மக்களுக்கான ஒரு கட்சியா வந்து திராவிட மாடலுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில் நல்லாவே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்க ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற வெறும் சீட்டுக்காகவும் வந்து நோட்டுக்காகவும் இருக்கிற சராசரி கட்சி நாங்க கிடையாது. எங்களுக்குன்னு தனியா கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது. அதை தாண்டி சனாதனத்தை வேற இருக்கணும் அப்படின்ற ஒரு தொடர்ச்சியா வந்து எங்களுடைய தலைவர் தான் வந்து போராடிட்டு இருக்காரு. அதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போகணும்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது.
இல்ல பாஜக எதிர்ப்பு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இப்படி திமுகவோட அடிப்பணிஞ்சு போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா?
நீங்க பாஜக எதிர்ப்புன்றது சாதாரண ஒரு எதிர்ப்பு நினைச்சிருக்கீங்களா? இது ஒரு கருத்தியல் யுத்தம், கோட்பாட்டு யுத்தம். இது வந்து பாத்தீங்கன்னா சனாதனமா ஜனநாயகமா அப்படின்ற ஒரு யுத்தம் இங்க நடந்துட்டு இருக்கு. அரசியல் அமைப்பு சட்டமா மனுஸ்மிருதியா அப்படின்ற ஒரு நிலவி 2019 கூட பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து bjp யோட வந்து போயிட்டு வந்து விலை போயிட்டாங்க. ஆனா எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தொல் thirumavalavan அவர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியா வந்து கோ பேக் மோடி, மீண்டும் வேண்டாம் மோடி அப்படின்னு தொடர்ச்சியா குரல் கொடுத்துக்கிட்டே வந்தாரு. இப்பயும் அதை தான் நாங்க சொல்றோம். எங்களுக்கு மக்கள் தான் பெரிது. நாங்க வந்து மக்களுக்கு ஆதரவா இருக்கிறோம், மக்களுக்காக களத்துல நிக்கிறோம்னு சொன்னா கண்டிப்பா bjp யை நாங்கள் எதிர்த்து தான் ஆக வேண்டும். bjp மறுபடியும் இந்த ஒன்றிய அரசுல வந்துடவே கூடாது, ஆட்சி கட்டில் வந்துவிடவே கூடாது என்பதுதான் எங்களுடைய ஒற்றை நோக்கம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்ப சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா